ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான பலன். ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை சந்திரன் அன்றாடம் நகரக்கூடிய நட்சத்திர ரீதியாக நம்ம லக்னத்துக்கு அந்த 10 நாட்களில் எது மாதிரியான நிகழ்வுகள் நிகழ்கின்றனங்கிறத பார்க்கலாம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நாளான ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து மிருகசிரீஷ நட்சத்திரம் காலையில் 10:23 வரைக்கும் மிதுன ராசியில் சந்திரன் இருக்கார் லாபஸ்தானத்தில். காலையில் 10:23க்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திரன் மாறின உடனே 8ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவை போல அவர் செயல்பட ஆரம்பிச்சிடுறார். அப்படின்னா 8ஆம் இடம் சார்ந்த தீமைகளை செஞ்சிடுமா அப்படின்னு பார்த்தா அது செய்யாது. காரணம், சனியினுடைய நட்சத்திரத்தில் ராகு போகிறாரு. சனி நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் உறவுகளுக்கு நன்மைகளையும் நம்முடைய உயிர் பற்றான விஷயங்கள், பாசம், நேசம், அன்பு, கலைகள், ஒரு டாக்குமெண்டேஷன், கமிஷன் வகை தொழில், மேனுவல் ஒர்க்கு, மூளை உழைப்பு, இது மாதிரி ஒரு டிசைனிங் ஒர்க்கு, அதனால் இந்த மாதிரி கலை படைப்பு சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் நன்மையை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மறுநாள் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 10:58 வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் செயல்பட்டு அதுக்கப்புறம் அதாவது மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரமாக செயல்படுகிறது. அதாவது குருவினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது சிறப்பு. அந்த நட்சத்திராதிபதி குரு வந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கார். அப்போ இந்த குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. கூடவே 10ஆம் இடத்துல செவ்வாயும் சந்திரனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்போ உற்பத்தி சார்ந்த தொழில், கட்டுமானத்துறை, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி, விவசாயம், கடைகள், நிதி, ஃபைனான்ஸு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அந்த ஒரு பலத்தை சந்திரனும் குருவும் பரிவர்த்தனையின் மூலமாக நமக்கு நன்மைகளை கொடுக்குறாங்க. குருச்சந்திரன் அப்படிங்கிறது நமக்கு நல்ல கிரகங்கள். சில பேருக்கு நல்ல முதலீடுகள், அடுத்த தொழில்களினுடைய விரிவாக்கங்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், இதெல்லாம் நல்லபடியாக அமையும். அந்த புனர்பூசம் முடிஞ்சு பூச நட்சத்திரம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை நண்பகல் 11:58க்கு பூசம் தொடங்குகிறது. கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். நம்மளுக்கு அது வந்து 12ஆம் இடம். ஆனால் 12ஆம் இடத்துல விரய பலன் தந்துருமா அப்படின்னு கேட்டால் தராது. ஏன்னா சனி நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சனி 12ஆம் வீட்டினுடைய பலனை தடுத்துருது.
அப்போ ஒரு திருமண காரியம், ஒருத்தரை சந்திக்கிறது, ரெண்டாவது குழந்தை சார்ந்த விஷயங்கள், பேங்க்கு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் தொடர்பான மூளை உழைப்பு தொடர்பான அனைத்து வேலைகளும் சிறப்பாக இன்னைக்கு நடக்கும். எந்தவித பாதிப்பும் கொடுக்காது. மறுநாள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:25 வரைக்கும் இந்த பூச நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்குகிறது. ஆயில்யம் வந்து புதனோட நட்சத்திரம். ஆகஸ்ட் 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 3:20 வரைக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் செயல்படும். புதன் வந்து நம்முடைய லக்னத்தில் இருக்கிற மக நட்சத்திரத்தில் சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. புத சுக்கிர யோகமாக செயல்பட போகுது. அப்போ பண வருமானம், நம்ம செயல் திட்டங்கள், நம்ம சிந்தனை, நம்மளுடைய புது புது ஐடியானால நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம், இதெல்லாம் வந்து தொழிலுக்கு உதவும், நன்மை பயக்கும், நமக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சிறப்பான நாளாக அமைகிறது. புதனை பொறுத்த வரைக்கும் நமக்கு தனலாபங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். மறுநாள் ஆகஸ்ட் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:43 வரைக்கும் பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரனும் வந்து புதனோட சேர்ந்து மக நட்சத்திரத்துல தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு வேலை நினைச்ச வேலை சரியா நடக்கலை, தாமதமாயிட்டு போகுது, தடங்கலாகுது, அல்லது எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படிங்கிற சில அப்செட்டுகளெல்லாம் இருக்கும். அது உறவு ரீதியாகவும் இருக்கும், பொருள் ரீதியாகவும் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த லக்னத்தில் கேதுன்ற நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் இருக்கார். பட் தொழில், பண வரவு இதுக்கெல்லாம் வந்து பாதிப்பு இல்லாமல் ரொட்டீன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கும். அதில் வந்து எந்தவித குறைபாடும் இருக்காது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:29 வரைக்கும் இந்த நிலைமை. மறுநாள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை முழுக்க முழுக்க உத்தர நட்சத்திரம். இந்த உத்தரம் என்பது நமது லக்னாதிபதியான சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியன் எங்க இருக்காரு? 12ஆம் இடமான கடகராசியில ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கார். அப்ப என்னன்னா நமக்கு கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும், அலைச்சல் இருக்கும், தூக்கம் கெடும், சில அசதிகள் சோம்பல்களெல்லாம் உருவாகும். அதே நேரத்தில் செலவுக்குண்டான பயம் இருக்கும், செலவுக்குண்டான திடீர் செலவுகள் வந்து சரியான செலவுகள் அல்லவேங்கிற கவலை ஏற்படுத்தும். நம்மளை லக்னத்துக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். பட் அதே நேரத்தில் புதன் வந்து லக்னத்தில் இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார். அதனால பெரிய பாதிப்புகள் எல்லாம் பார்த்துக்குவார். மறுநாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம்.
ரெண்டாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறாரு. அதே சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்துல தான் கேதுவும் இருக்காங்க. அப்ப பேச்சுல கவனம் தேவை. யாருக்கிட்ட பேசும்போதும் உறவுகள்லையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இந்த கேது என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு வில்லங்கத்தை பேச்சு வழியில நம்ம பேசுறதுல சில பாயிண்ட்டுகள் வெறுப்புணர்வை ஏற்படுத்தி விட்டுரும். ஆனால் அதே நேரத்தில் தொழில் பலத்தை கெடுக்காது, வருமானத்தை கெடுக்காது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் அது இன்னொரு சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில் இருக்கிறதுனால ரொம்ப நல்ல தொழில் பலம், அந்தஸ்து, மரியாதை, கௌரவத்தோடு இன்னைக்கு பலன்கள் நல்லது நடக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நீர்ப்பாசனம் மற்றும் நமக்கு ஹோட்டல் தொழில், உணவு தொழில், உடை தயாரிக்கும் தொழில் எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நன்மைகள் இருக்கும். சிறப்பான நாள். மறுநாள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி சனிக்கிழமை, சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தினுடைய 2 பாதம் கன்னியில் இருக்கு. மாலை 4:17 வரைக்கும். அதுக்கப்புறம் துளாராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்துக்கு மாறுவார். இந்த ரெண்டாம் வீட்டில் சந்திரன் செவ்வாயாக செயல்படுகிறார். செவ்வாய் கிரகம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரத்துல பரிவர்த்தனை காட்டுறாங்க. அப்போ இது ஒரு நல்ல விஷயம்தான். 2, 10 தொடர்பு. குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க. அதனால நமக்கு அனைத்து விதமான நம்முடைய ஈடுபாடுகளையும் வெற்றியை கொடுக்கும், தொழிலுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும், கௌரவத்தை கொடுக்கும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும், செய்கிற வேலையில் வருமானம் கிடைக்கும், சேமிப்பு அதிகமாகும், பணவரவு நன்றாக இருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் மத்தியமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி 10 நாட்களுக்கு நட்சத்திரம், சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி என்ற பாவங்கள் தொடர்பாக நம்ம பலன் பார்த்தாலும் கூட நம்ம பாஸ்கரா சிஸ்டப்படி நட்சத்திர சூத்திர முறைப்படி நம்ம ஜனன ஜாதகத்தில் பிறந்த தேதி நேரம் துல்லியமாக நம்ம புட்டப் பண்ணி 12 பாவ உபநட்சத்திரங்களை கண்டுபிடித்து அந்த 12 பாவ அதிகாரிகளின் மூலம் நமக்கு நடப்பு தசாபுத்தியிலும் சரி, நடப்பு கோச்சார பலன்களையும் நம்ம டேலி பண்ணி பார்த்தோம்னா எந்த நட்சத்திரம் எந்த விஷயத்துக்கு சாதகமாக இருக்குது, அன்றாட நட்சத்திரங்களையே நாம் கரெக்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தெளிவு கிடைக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய விதி கொடுப்பினை 12 பாவங்களுக்கும் எப்படி இருக்குது. அப்போ ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கிறதுனால நல்லதோ கெட்டதோ செய்யாது. அது நிற்கிற நட்சத்திரத்தினால தான், அந்த நட்சத்திர பாவ தொடர்புகள்னால தான் நமக்கு விதி கொடுப்பினை அமையும். அதை தெரிந்து ஜோதிடத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.